வணக்கம் நேயர்களே. ஆமா, இப்ப எங்க இருக்கோம்னா அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரத்து கிராமத்துல இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நாட்டு வகையான கிடை மாடுகளை பத்தி அவங்க மாட்டின் உரிமையாளர் மற்றும் பராமரிப்பாளர் அண்ணா அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோம். வாங்க அண்ணா, வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
எப்படி நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கண்ணா.
உங்க பேர் என்ன, எந்த ஊருண்ணே?
கோவிந்தபுத்தூர்.
உங்க பேர் என்ன?
என் பேர் மதியழகன்.
மதியழகன்.
ம்.
இந்த மாடுகளை எத்தனை வருஷமா நான் வளர்க்குறீங்க?
இதெல்லாம் எங்கள் அப்பா காலத்தில், எங்கள் தாத்தாவுக்கு அடுத்து எங்கள் அப்பா வச்சுருந்தாரு, எங்கள் அப்பாவுக்கு அடுத்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ஒரு தலைமுறை தலைமுறையா வளர்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டு மூணு தலைமுறையா வளர்க்குறீங்க.
மூணு தலைமுறை. ம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த மாடுகளை வளர்க்குறது என்னென்ன சிரமங்கள்ண்ணா இருக்கு?
ம், இது மேய்க்கிறதுக்கு கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம் தான்.
ஆ, இப்போ இந்த இதுல தோறாம எத்தனை மாடு மாடுகள்ண்ணா வச்சிருக்கீங்க? எத்தனை கணக்கான மாடுகள்ண்ணா?
இது எல்லா மாடும் ஒரு செட்டுக்கு இரநூத்தம்பது மாடு வரும். நான் ஆமாம்.
இரநூத்தம்பது முந்நூறு மாடு இருக்குங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இதை வளர்க்கறதுக்கு பராமரிக்கிறதுக்கு எத்தனை வேலை இருக்குண்ணா வச்சுருப்பீங்க?
ஆள்லாம் எங்களுக்கு ஒரு செட்டுக்கு மூணு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள் தேவைப்படும்.
குறைஞ்சபட்சம் மூணு ஆள் மூணு ஆள் நாலு ஆள் தேவைப்படும்.
ஆ ஆமாம்.
இதுக்கெல்லாம் உணவு, தங்குமிடம் அதெல்லாம் என்னண்ணா? இப்படி மாடு மேய்க்கிறது தான்.
உணவு எல்லாம் மே மேய்ச்சிக்கிறது தான். வயக்காடு அறுப்பறுத்தா போவோம்.
ஆ, இங்கே ஆ
மழை நாளில் ஃபாரஸ்ட்டில் மேயும். அப்புறம் இதே மாதிரி இங்கே எங்கள் ஏரியாவில் தான் இருக்கும், வடக்கெல்லாம் போகாது, இங்கேயே தான் இருக்கும்.
எந்த ஃபாரஸ்ட்டுக்குண்ணா போவீங்க? ஆ, இங்கே இங்கே தான், இங்கே இந்த ஏரியாவில் ஃபாரஸ்ட்டு, கவர்மெண்ட் ஃபாரஸ்ட்டு.
ஆமாம், கவர்மெண்ட் காட்டில் தான் இருக்கும்.
ஆ, ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ வயலாக எடுத்ததுன்னா இந்த தஞ்சாவூர் மாவட்டம், சிதம்பரம் சைடு அப்படி ஆ தஞ்சாவூர் மாவட்டம் போயிடுவீங்க.
ஆ, தை மாதத்துக்கு மேலே அப்படி போவோம். ஆமாம்.
இப்போ இந்த மாடுகள் வருமானம் எப்படிண்ணா? என்ன வருமானம்ண்ணா அது?
இப்போல்லாம் நம்மளுக்கு வருமானம் கிடைக்காது.
ஆ,
இந்த கடை கட்டினா தான் நம்மளுக்கு வருமானம்.
அது எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுப்பாங்க கடை கட்டுனா?
மாட்டை பொறுத்து இருக்கு.
ஆ
அங்கே ஒரு ஏக்கர் கட்டினோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் வாங்கலாம்.
ஆ, அப்படி வைப்பாங்க.
ஆமாம்
அந்த அறுப்பறுத்த பிறகு கடை கட்டுறது அதான் வருமானம்.
ஆமாம்.
அப்புறம் ஏதாவது மாடுகள் விற்பீங்களாண்ணா வருஷத்துக்கு?
மாடு காளைக்கன்று வைக்கலாம்.
ஆ, வருஷத்துக்கு எத்தனை லட்சம்ண்ணா விற்பீங்க?
வயசான மாடு இருந்ததுன்னா அது சரியில்லைன்னா வித்துடலாம்.
ஆ, வருஷத்துக்கு எத்தனை லட்சத்துக்குண்ணா விற்பீங்க?
நம்மள்ட்ட மாடு கம்மியாக தான் இருக்கு, அடுத்தவங்க மாடு நிறையா இருக்கு.
ஆ ஆ ஆ ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்பீங்க.
கண்ணுட்டு விற்கும். ஆனால் ஆ விற்கும் விற்கும்.
அதான் இப்போ எல்லாம் படித்து வெளிநாடு போகிறாங்க, மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்க.
ம் ம்.
ஆனால் நீங்கள் இந்த மாடுகளையே இன்னும் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களே.
அவங்கவுங்க தலையில் என்ன எழுத்து இருக்கோ அந்த அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ, அது இருக்காது, பரம்பரையாக வளர்க்குறதால அப்பா காலத்தில் வளர்த்தாங்க, அதனால இது தொழில் பிடிச்சி போச்சு, விட மனசு இல்லை, அப்படி தானே?
படித்தவங்க வெளிநாடு போகலாம். ஆமாம். ஆ ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ சாப்பாடெல்லாம் என்னென்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு காலைல சாப்பிட்டு வந்தோம்னா நைட்டு போயிடும்.
மதியம் சாப்பிட மாட்டீங்க? ஐயா
எங்கே இதில் அலையிற அலைச்சலுக்கு போயிருக்கேன், எங்கன்னா வேலையெல்லாம் கையில் எடுத்துருவாரு.
ஐயா
வயக்காடாக இருந்ததுன்னா ஒரு இடத்த சமைச்சு வச்சுட்டோம்னா வந்து சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ
இது இங்க இருந்து மாடு அங்க
மாடு இப்ப இங்க கட்டி போட்டீங்கன்னா இந்த இது காட்டுல தான் படுத்து உறங்குவீங்களா?
ஆமா.
பூச்சை போட்டுலாம் என்னென்ன பண்ணுவீங்க?
இங்க இப்ப இந்த நாள்ல இங்க இருக்க வேண்டியதுல ஆளு வந்து காலைல பாத்துட்டு விடுவோம்.
ஆ.
அப்புறம் பத்து மணிக்கு தான் வருவோம்.
ஆ.
வயக்காட்டுக்கெல்லாம் போயிடுச்சுன்னா மாட்டிட்டு சமைச்சிக்கிட்டு அங்கேயே இருந்துதான்.
வா வாங்க மாட்டுக்கிட்ட ஆள் இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆனா இந்த மாடு வளர்க்குறது ரொம்ப சிரமம்ண்ணா.
சிரமம் தான்.
உங்களுக்கு ஒரு நன்றிண்ணா. ஏன்னா அஹ் இப்ப எல்லாம் படிச்சுட்டு அவங்க அவங்க ஐடி ஃபீல்டு ஃபாரின் போறாங்க, மாசம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும்.
ம்.
இருந்தாலும் நீங்க இந்த நாட்டுக்காக வந்து இந்த பரம்பரத்தை காக்கணும். அந்த நீங்க வந்து குறிப்பா சொன்ன இந்த மாடுகளை ஒரு மாடுகள் மட்டும் கிடையாது, இது என்ன விவசாயிகளுக்கு வந்து தோழர்கள்.
ஆமா.
ஏன்னா உரத்துக்கு இதை தான் பயன்படுத்துறாங்க, அஹ் உழவுக்கு பயன்படுத்துறாங்க, ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துறாங்க, ரேக்கில் ரேஸுக்கு பயன்படுத்துறாங்க.
ம், ஆமா. எல்லாத்துக்கும்
இன்னும் இந்த மாடுகள் இன்னும் பல பால் கறக்கத்தை பயன்படுத்துறாங்க. இன்னும் இது போல நிறைய வகையா ப- பயன்படுத்துறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாட்டை இனங்கள்லாம் அழிஞ்சு போச்சுண்ணே. இப்ப அதை பத்தின கருத்து உங்களுக்கு என்னென்ன நீங்க ஏதாவது சொல்லுங்க.
அழியில வீட்டுக்காட்டுல இருக்கிற மாடு தான் அழியும். இந்த மாதிரி கிடை மாடு அழியாது.
கிடை மாடு மட்டும் இருக்கு, வீட்டுக்காட்டுல உள்ள யாரும் வளர்க்கல.
ஆ, யாராவது ஆசைக்கு ரெண்டு மாடு ஒரு மாடு பாலுக்காக வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
மாடு இருக்கு வீட்டுக்காட்டுலயா. நம்ம ஏரியாவில எல்லாம் தூரமா இருக்கு மாடெல்லாம்.
ஆ, இருக்கு.
ஆமா.
நீங்க ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு உங்க சார்பா ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களாண்ணே? இந்த இது உங்களுக்கு இது இது மாதிரி சலுகை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது வைக்கிறீங்களா?
இது எங்க மலை காட்டுக்கு போற மாட்டுக்கு தானே அதெல்லாம் செட் ஆகும்.
ஆ, இங்க எதுவும் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே, உங்களோட சார்பா நான் கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது வைக்கிறேன்.
ஆ.
ஆ, வணக்கம். ஆ, இதை பார்த்துருக்க அரசு அதிகாரி ஏதாவது முடிஞ்சதுன்னா உங்க எப்படி சொல்றது முதலமைச்சர் இதை யார்ட்டாவது பேசி இந்த கிடை மாடு வளர்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு சலுகை மாரி ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா இப்ப நாட்டு இன ஆ, வகை மாடுகள் வந்து மேக்சிமம் அழிஞ்சு போச்சு. இப்போ இதை விட கிளை மாடு வச்சிருக்கவங்க தான் வச்சிருக்காங்க. இப்போ இது இதை வந்து பாதுகாக்கணும்னா அவங்களுக்கு போதிய வருமானம் இந்த மாட்டுல வளர்க்குறதா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை விட நான் ஒரு ஏழு எட்டு பத்து கிளை மாட்டு உரிமையாளர்கிட்ட சந்திப்போம். எல்லாருமே அதான் சொல்றாங்க, குடும்பத்தை நிர்வாகம் பண்ற அளவுக்கு போதிய வருமானம் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. இப்போ அரசாங்கம் வந்து தமிழக அரசு வந்து இதை ஏதாவது கிளை மாடு வளர்க்குறவங்களுக்குன்னு ஒரு இதுக்குன்னு ஒரு அமைச்சர் கூட போடலாம் கால்நடைக்குன்னு போட்டு இதுக்குன்னு ஒரு சிறப்பு சலுகைகள் ஏதாவது பார்த்து செஞ்சீங்கன்னா ஏதோ வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்தீங்கன்னா இந்த மாடு வளர்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். இது இன்னும் இது இப்படியே போச்சுன்னா இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கெல்லாம் மாடு யாரும் வளர்க்க மாட்டாங்க, நாட்டு இன வகை மாடுகளை அழிஞ்சு போடும். அதனால இந்த தலைமுறையில நீங்க விழிப்புணர்வா இருந்து இந்த மாடுகளை பாதுகாப்பதற்கு மாட்டின் உரிமையாளரை பாதுகாக்க வேண்டும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி கொடுத்து ஏதாவது மருந்து. ஆனா இந்த நோய்களை வந்தா என்னென்ன பண்ணுவீங்க?
நோயெல்லாம் வந்தா ஊசி போட்டு நாங்களாம் மருந்து வாங்கிட்டு வந்து போட்டுருவோம்.
நீங்களே போடுறதுதான், அரசாங்கம் வந்து போட முடியாது.
அரசாங்கம்லாம் பயப்படுவாங்க இந்த மாதிரி.
ஏன்னா, ஆஹ் மாடு முட்டி போடும் அப்படின்ட்டு நீங்களாவே அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டுட்டு வந்து வாங்கிட்டு வந்து போட்டு பராமரிச்சிருக்கீங்க.
வீட்டுல நாங்களா வாங்கிட்டு வந்து
ஓகேண்ணா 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 ஓகே நன்றி. நல்லா இல்லை.
ஆஃப் பண்ணி.
நீ வந்து அவர்கிட்ட நின்னு பேசுன இந்த மாடு கொடுக்குறதான்னு சொல்லி கேளுங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா காலை இந்த காலை அழகா இருக்குண்ணா மிகவும்.
ஆ.
இது எப்படி விற்பனை விற்பீங்களா எப்படிண்ணே?
இல்லைண்ணா, அது விற்கிறது இல்லைண்ணா.
விற்கிறது இல்லையாண்ணே?
ஜல்லிக்கட்டுக்குன்னு இருக்கு.
ஆ, இது ரொம்ப நல்லா அழகா இருக்குண்ணே பார்க்கறதுக்கு.
ம். ஆமாம் ஆமாம்.
ஏண்ணே நிறைய காளைகள் இருக்கு, அங்கெல்லாம் காட்டுப்பா தம்பி.
ஆ, எல்லாம் கன்று காளையெல்லாம் இருக்குது. அந்த போயிருக்கிற மாட்டு உள்ள போயிடுச்சு காளை.
எல்லாம் கண்ணு காலை அதெல்லாம் அப்படி இருக்கு, அங்கிட்டு காட்டுங்க.
ஆ.
நன்றி நேயர்களே, மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில சந்திப்போம். இதே போல நாட்டு வகையான மாடுகளை, கிடை மாடுகளை பற்றி நம்ம சேனல்ல அடிக்கடி எடுத்து போட்டுட்டு இருப்போம். நீங்க நம்ம சேனலை இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எ- எந்த நிறைகுறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும். இது நீங்க ஊக்கப்படுத்தினா நாங்க அடுத்தடுத்த வீடியோ எடுத்து போடுறதுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.